அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. அஜல் கஸ்ராவை விடவில்லை, தாராவை விடவில்லை. சிகந்தரின் குணங்கள் அதனால் மங்கிப் போயின. ஒவ்வொருவரும் ஆசைகளுடன் விடை பெற்றனர். எல்லா ஐஸ்வர்யங்களும் இவ்வாறு போகும். வாழ்வதற்கு இந்த உலகம் ஒரு இடமல்ல. இது பாடம் கற்கும் இடம், பார்வைக்கு அல்ல. இன்று நாங்கள் உன்முன் கொண்டு வந்திருக்கிறோம் கல்லறையின் தண்டனையின் ஒரு காட்சியை. நாளை கல்லறைக்கு செல்ல வேண்டியவர்களுக்கு பாடமாகும் ஒரு கடுமையான நினைவூட்டல். நம்மில் ஒருவர் கூட இல்லை, ஒரு உயிரினமும் இல்லை மரணத்தின் சுவையை அறியாதவர்கள். ஆனால் நம்மில் விரலில் எண்ணக்கூடியவர்கள் மட்டுமே கல்லறையைப் பற்றி சிந்திக்கின்றனர். நபி ச பனு நஜ்ஜாரின் மயானத்தை சுட்டிக்காட்டி உன்னிடம் கூறினார்கள், நிச்சயமாக இந்த உம்மத்தின் கல்லறையில் சோதிக்கப்படும். உன் பயமும் பீதியும் காரணமாக உன்னை அடக்கம் செய்யாமல் இருப்பார்களோ என நான் பயப்படவில்லை என்றால் நான் அல்லாஹ்விடம் பிரார்த்தித்திருப்பேன். உனக்கும் கல்லறையின் தண்டனையை கேட்க வைக்க நான் கேட்பது போல. சோம்பலின் தூக்கத்தில் மூழ்கிய மனிதர்களே, கல்லறையின் இரவு மிகவும் இருண்டது. அல்லாஹுவின் மற்றும் அவனது தூதரின் வழிகளை பின்பற்றி உன் கல்லறையை சொர்க்கத்தின் தோட்டமாக்கு. இல்லையெனில் உன் கல்லறையை நரகத்தின் குழியாக்கு. உன் முடிவு இதுதான். எல்லாவற்றிற்கும் மேலாக உயர்ந்தவனாக இரு. அலங்காரம் ஒப்பற்றதாக இருக்கட்டும், ஃபேஷன் வித்தியாசமாக இருக்கட்டும். ஆனால் இவ்வாறு மரணிக்கப் போகிறவன் நீ இல்லையா? உன் வெளி அழகு உன்னை ஏமாற்றி இருக்கிறது. வாழ்வதற்கு இந்த உலகம் ஒரு இடமல்ல. இது பாடம் கற்கும் இடம், பார்வைக்கு அல்ல.